இயக்குனர் vignesh shivan, நடிகை nayanthara, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக ஏகப்பட்ட சர்ச்சைகளில் வந்து மாட்டியிருக்காங்க. நிறைய சர்ச்சைகளை அவங்களே உருவாக்கியிருக்காங்க, அதற்கு காரணமும் அமைஞ்சிருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட சோதனைகள் திரையுலக வாழ்க்கையிலும். உதாரணத்துக்கு விக்னேஷ் சிவனோட கடைசி படம் காத்து வாக்குல ரெண்டு காதல் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே படமாக ஹிட் ஆனது. ஹிட் ஆனதுன்னு சொல்றதை விட எஸ்கேப் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படத்தோட கேஸ்டிங்காகவும் அனிருத்தோட சாங்ஸுக்காகவும் அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு. ஆனாலும் கூட விக்னேஷ் சிவனுக்கு வந்து பெரிய அளவில் வந்து கிடைச்ச வாய்ப்பு அஜித்தை இயக்கும் வாய்ப்பு. ஆனால் அவர் முழுமையாக கதை பண்ணாதால அஜித் அவரை வந்து விலக்கிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் விக்னேஷ் சிவனோட பேர் டேமேஜ் ஆச்சு. அந்த நேரத்தில் தான் லவ் டுடே அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படத்தை கொடுத்த ஹீரோ நம்ம pradeep ranganathan கதை சொல்லி ஓகே பண்ணிட்டாரு. அந்த படத்துக்கு லைக்குன்னு பேர் வச்சிருக்காரு. லவ் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அப்படிங்கிற மாதிரி, லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேம். ஆக மொத்தம் லைக் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த படத்தை வந்து முதல்ல நம்ம உலகநாயகன் கமலஹாசன் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் கம்பெனியின் மூலம் தான் தயாரிக்கிறதா இருந்தார். ஆனால் இவங்க சொன்ன பட்ஜெட் அதிகமாயிட்டே போக அவரும் அந்த படத்தை வந்து பண்ணல. ஸோ இப்படி லைக் படத்துக்கு ஆரம்பத்திலேருந்து ஏகப்பட்ட சோதனைகள், அது மட்டும் இல்லாமல் அந்த டைட்டிலுக்கும் பிரச்சனைகள். ஒரு வழியாக இப்போ அந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட படத்தை முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த படத்துக்கு வந்து பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு வந்து வருமா இல்லையான்னு சந்தேகம். ஏன்னா பிரதீப்போட மார்க்கெட் வேற லெவலில் இருந்தாலும் கூட vignesh shivan வந்து இந்த படத்தோட பட்ஜெட்டை அதிகப்படுத்திட்டாரு அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு தேக்கம் இருந்துச்சான். ஆனால் இப்போ பிரதீப்போட dragon படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சதால இப்போ ஆரம்பத்தில் இவ்வளவு பெரிய பட்ஜெட்டை சொல்கிறாங்களே அப்படின்னு தைக்கப்பட்ட அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்காக பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இப்போ ரொம்ப சந்தோஷமாக ஆர்வத்தோட எதிர்பார்ப்போட இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கலை முன் வந்திருக்காங்களாம். ஸோ அந்த அளவுக்கு dragon படத்தோட வெற்றி லைக்குக்கு மிகப்பெரிய ஒரு தெம்பை கொடுத்துருக்கு. இதனாலேயே விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஸோ dragon படத்தை தொடர்ந்து லைக் படமும் நம்ம pradeep ரங்கநாதனுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நாமளும் உறுதியாக நம்பலாம். ஸோ யாரெல்லாம் இந்த லைக் படத்தின் மூலம் pradeep ranganathan மேலும் மேலும் வெற்றியை பெறுவார் அப்படின்னு நம்புறீங்க, அதை கமெண்ட்ல சொல்லுங்க.